சிலு சிலுன்னு காற்றுல அப்படியே சாரல் அடிக்கிற போது என்னமோ சாப்பிட்லான்னு வாய் தேடுங்க. அப்போ வந்து நம்ம நாலு வெங்காயம் இருந்துச்சுன்னா போதும், பெரிய வெங்காயம் நாலு எடுத்து கட் பண்ணி நம்ம மொறு மொறுன்னு காரசாரமாக பக்கோடா செய்யலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து டீ காப்பியோடு வச்சு சாப்பிட்லாங்க. நாங்கள் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. வணக்கம் சொந்தங்களே, சாவித்ரி கிச்சனுங்க. பக்கோடாக்கு தேவையான பொருளுங்க: வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பூண்டு தட்டி போட்டிருக்கிறேங்க, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூளுங்க, சோம்பு கொஞ்சங்க, அரிசி மாவுங்க, கடல மாவு, பலகார சோடா உப்பு, எண்ணெய்ங்க. அவ்வளோதாங்க தேவையான பொருள்.
இந்த தண்டை எடுத்துக்கலாங்க. தண்டை எடுத்தால் தான் உதிரி உதிரியாக வரும்.
நீள நீளமாக வெட்டிக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க, பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நாளாக இது பண்ணி வச்சுருக்கிறேன், அப்படியே பொடிசாக போட்டுக்கலாங்க. பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க, அதுவும் போட்டுக்கலாங்க. இது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க, பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க. எல்லாமே கலந்து வச்சுருக்கிறேன். இதில் போட்டு பெசரிக்கலாங்க. மாவு போட்டு வெங்காயம் இப்படி நல்லா போட்டு இப்படி நல்லா பெசரிக்கலாங்க. இப்படி பெசரிட்டோம்னா நல்லா இப்படி உதிரி உதிரியாக வருங்க. பார்த்தீங்களா? இப்படி இந்த ரைத்தா கறிகிற மாதிரி இப்படி நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா மாவு போட்டு கலக்கி நம்ம இப்படி தூவி விடும்போது நல்லா இருக்குங்க. கடல மாவு ஒரு கப் போட்டுக்கலாங்க. அரிசி மாவு அரை கப் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. நல்லா பிணைஞ்சுக்கலாங்க. அப்படியே அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. காஞ்ச எண்ணெய் ஊற்றி பெசரிக்கலாங்க. மாவுக்குள்ளே கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வருங்க. தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை.
லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க, ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளிச்சுக்கலாங்க. நல்ல மணமாக இருக்குது பச்சை வெங்காயம் போட்டு பிணையிறவங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க, மழையும் வந்துருச்சு. நாங்கள் பக்கவடை போட போகிறோங்க. சொந்தங்களே இங்கே பாருங்க எவ்வளோ மழை அடிச்சு ஊற்றுதுன்னு. நான் இங்கே பக்கவடை பொறிச்சிட்டு இருக்கிறேன், அதுக்குள்ளே மழை வந்துருச்சுங்க. நம்ம பேக்கரி ஸ்டைலில் தாங்க செஞ்சிட்ருக்கிறேன் பக்கவடா. நீங்கள் பேக்கரியில் போய் ஐம்பது கிராம் வாங்கி சாப்பிட்டு டீ குடிப்பீங்க. இது நீங்கள் வீட்டில் நம்ம எவ்வளோ வேணாலும் வச்சு சாப்பிட்டு ஒரு டீ குடித்தோம்னா சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த அளவு பொன்னிறமாக வந்தால் போதுங்க, அதுங்க எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கும் கூட போட்டு கொடுத்துடலாங்க. மழை ஈரத்துக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கு. இது நம்ம தட்டு நிறைய எடுத்து வச்சு சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சோங்கன்னா நைட்டு வரைக்கும் டின்னர் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. வயிறு கும்முன்னு அப்படியே இருக்கு, பசியே ஆகாது. பக்கவடை செஞ்சாச்சுங்க. செஞ்சோடனேயுமே மழை நின்றுச்சுங்க. இந்த பக்கவடாக்குங்க வர டீ வச்சு குடிச்சிங்கன்னா இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. சேனல் பாருங்க, பெல் பட்டன் அமுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன் அமுத்துனீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. நன்றி சொந்தங்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.